அனைவருக்கும் வணக்கம். தான் தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது யூஜிசி பேப்பர் டூ உரியது தமிழ் பாடத்திற்கானது. அதில் அலகு எட்டில் இடம்பெறுகின்ற தமிழக வரலாறு. இது வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த பதிவில் வந்து தமிழக வரலாறும் பண்பாடும் கே கே பிள்ளை அவர்கள் எழுதிய நூல். இது பற்றிய தொடர்ந்த கருத்துக்கள் பதிவு நாம் காண இருக்கின்றோம். இன்றைய பதிவு ஒன்றாக அமைகின்றது. சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக கே கே பிள்ளை அவர்கள் ஒரு சிறந்த வரலாற்று பேராசிரியர், ஆய்வாளர், இன்னும் நிறைய தகுதிகள்லாம் இருக்கின்றனப்ப. அதே சமயம் அவர்கள் எழுதியுள்ள வரலாற்று நூல்கள் என்னென்ன அப்படின்னாக்க, A Social History of Tamil, Natrinai in its Historical Setting, South India and Ceylon, Studies in the History of India with Special Reference to Tamil Nadu. இவற்றை தவிர இப்ப நாம பார்க்க இருக்கின்ற இந்த நூலையும் எழுதியிருக்கின்றார். அதனுடைய கருத்துக்கள் இனி நாம் காண்போம். இந்திய வரலாறு எழுதும் ஆசிரியர்கள் குறித்து மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை கூறும் கருத்து. இந்திய வரலாற்றை எழுதும் வரலாற்று ஆசிரியர்கள் உண்மையில் வடபுலத்திலிருந்து இந்திய வரலாற்றை எழுதுவதற்கு மாறாக தென்புலத்தில் உள்ள குமரி முனையிலிருந்து வரலாற்றை எழுத வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இந்த கருத்தினை தான் கே கே பிள்ளை அவர்களும் ஏற்றுக்கொள்கிறார். இன்னொரு முக்கியமான கருத்து, இந்த நூல் பார்த்தோம்னா எந்த ஒரு பக்கத்திலும் அல்லது எந்த ஒரு வரியை விட்டோம்னா கூட வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து சிறந்த கருத்து விடுபட்டு போகும். அதனால் பார்த்தோம்னா ஒவ்வொரு பக்கத்திலும் இருக்கின்ற சிறந்த கருத்துக்களை நாம் காண வேண்டியுள்ளது. அடுத்ததாக வரலாற்று பேராசிரியர் ஆர் பி பந்தர்காரர் குறித்து கே கே பிள்ளை கூறும் கருத்து. இந்திய வரலாறு எழுதிய வரலாற்று பேராசிரியர் ஆர் பி பந்தர்காரர் தமிழக வரலாற்றை எழுதாமல் புறக்கணித்தார். அவர் மட்டுமன்று, இந்திய வரலாற்றை எழுதிய ஆசிரியர்கள் பலரும் தமிழக வரலாற்றை பற்றி எழுதவில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற நூலை எந்த எந்த அடிப்படையில் அவர் எழுதியிருக்கின்றார்? அதாவது தமிழ் இலக்கியங்கள், இலக்கணங்கள், கல்வெட்டுக்கள், செப்பேடுகள், அகழ் ஆய்வுகள், வெளிநாட்டார் குறிப்புகள், நாணயங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த நூலை அவர் எழுதியிருக்கின்றார். சரிங்களா? இந்த நூலை கே கே பிள்ளை ஆக்கியுள்ள விதம். இப்போ ஒரு நூல் எழுதுகின்றோம்னாக்கும் முதல்ல எதை கொண்டு வரலாம், எந்த தலைப்பு, எந்த கருத்துக்களை முதலில் கொண்டு வரலாம் என்று அமைப்பார்கள் அல்லவா? அதுதான் ஆக்கியுள்ள விதம். பார்த்தீங்கன்னா சங்க காலம், களப்பிரர் காலம், பல்லவர் காலம், சோழர் காலம், பாண்டியர் காலம், நாயக்கர் காலம், ஆங்கிலேயர் ஆட்சி காலம் என்று தனித்தனியாக பிரித்து எழுதிய வரலாற்று ஆசிரியர்கள் மத்தியில் கே கே பிள்ளை அவர்கள் ஒரு சேர முழுவதுமாக இந்த நூலில் அமைத்து எழுதியுள்ளார்.
சரிங்களா? அடுத்ததாக தமிழக வரலாறும் பண்பாடும் இதனுடைய அமைப்பு முறை. தமிழக வரலாறு அடிப்படை ஆதாரங்கள் என்பதில் தொடங்கி இருபதாம் நூற்றாண்டு தமிழகம் வரை இருபது தலைப்புகளில் முதலில் அமைக்கின்றார். அடுத்து பார்த்தோம்னா அந்த நூல்ல வந்து இருபத்தி மூன்று ஒளிப்பட விளக்க அட்டவணைகளை இணைக்கின்றார். அடுத்ததாக ஏழு நாட்டுப்பட விளக்க அட்டவணைகளையும் இணைத்து அமைத்திருக்கின்றார். சரிங்களா? இப்ப இதுல முதல் தலைப்பு வந்து தமிழக வரலாற்றுக்கான அடிப்படை ஆதாரங்கள். இதிலிருந்து தான் நமது கருத்துக்கள் தொடங்குகின்றன. இந்திய வரலாறும் தென்னிந்திய வரலாறும் இதுவரை பெரும்பாலும் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டு வந்துள்ளன. தமிழில் வெளியாகியுள்ள வரலாறுகள் ஆங்கில மொழியில் வெளிவந்துள்ள வரலாற்று நூல்களின் மொழிபெயர்ப்பாகவோ அன்றி தழுவல்களாகவோ அமைந்திருக்கின்றன. தமிழ்நாடு தனி ஒரு மாநிலமாக பிரிந்த பிறகும் அதன் வரலாறு தமிழில் வெளியாகவில்லை. இந்த குறையை தவிர்க்கும் பொருட்டு தமிழக வரலாறும் பண்பாடும் என்கின்ற இந்த நூலை எழுதியதாக அவர் கூறுகின்றார். சரிங்களா? அடுத்ததாக தமிழகமானது எந்த நாடுகளின் வரலாறுடன் தொடர்பு கொண்டு இருந்ததாக K K Pillai கூறுகின்றார். பண்டைய எகிப்து, பாபிலோனியா, சுமேரியா, ரோம், கிரீசு ஆகிய நாடுகளின் வரலாறுகளுடன் தொடர்பு கொண்டு இருந்ததாக கூறுகின்றார். தமிழக வரலாற்றை K K Pillai அவர்கள் பிரிக்கும் விதம், அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், சங்க காலம், பல்லவர் காலம், பாண்டியர் சோழரின் பேரரசு காலம், மத்திய காலம், பிற்காலம் என்று ஆறு காலங்களாக K K Pillai அவர்கள் பிரிக்கின்றார். சரிங்களா? தமிழரின் வாழ்க்கை வரலாறுகளை ஆராய்ந்து அறிவதற்கு தமக்கு உதவி புரிந்தனவாக அவர் கூறுவன புதைப்பொருள்கள், சங்க இலக்கியங்கள், தமிழ்நாட்டை பற்றி அயல்நாட்டு வரலாற்று நூல்களில் காணப்படும் குறிப்புகள், புராணங்கள், சமய இலக்கியங்கள், கல்வெட்டுகள், நாணயங்கள், முஸ்லிம் வரலாற்று ஆசிரியர்களின் குறிப்புகள், பிரிட்டிஷ் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனிகள் மற்றும் அரசாங்கங்கள் ஆகியவற்றின் ஆவணங்கள். ஏன்னா கீழே வந்து புதுச்சேரியிலும் இணைந்து இருந்தது. அதனால அடுத்து டச்சு போர்ச்சுகீசிய பாதிரிகளின் நாட்குறிப்புகள், கடிதங்கள், அறிக்கைகள், புதுச்சேரி ஆனந்தரங்கம் பிள்ளை அவர்களின் நாட்குறிப்பு ஆகியவைதான் தம் நூலை எழுதுவதற்கு உதவினவாக கூறுகின்றார். சரிங்களா? அடுத்து தமிழகத்தில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள் எத்தனை? முப்பதனாயிரத்துக்கும் மேற்பட்டவை. தமிழக வரலாற்றை தொகுக்க உதவும் கல்வெட்டுகள் குறித்து அவர் கூறும் கருத்து. இந்த கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால் பல்லவர் காலத்தில் தான் தொடங்குகின்றன. அதற்கு முன்பு நடுகற்கள், அதான் நம்ம படிச்சிருக்கின்ற புறப்புற வெண்பாமாலையில் பார்த்திருக்கின்றோம். போர்ல வந்து வீரமரணம் எழுதியவருக்கு வந்து நடுகல் செய்வாங்க. அந்த நடுகல் எப்படி தேர்ந்தெடுப்பது, தண்ணீர் அது நீராட்டுதல், பின்பு அதனை எடுத்துவது, மறுபடியும் அதற்கு பூஜை செய்தல், அதன் பின்பு அதனை வழிபடுதல், அவரது கீர்த்திகளை அதில் பொறித்தல் என்றெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஆங்காங்கே இருந்திருக்கின்றன, மக்கள் அவற்றை வழிபட்டு வந்தன என்று சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. ஆனால் அவற்றில் ஒன்றேனும் இப்போது கிடைக்கவில்லை. பல்லவர் காலத்திய கல்வெட்டுகள் கிபி ஏழு எட்டாம் நூற்றாண்டு காலத்தை சார்ந்தவை. முதலில் அவை கிரந்த எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டன. பிறகு அவற்றில் தமிழ் மொழி கலப்பு தோன்றுகின்றது. சரிங்களா? இந்த கருத்துக்கள் எல்லாம் வினாவாக அமையும்பா, அதனால் பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக தமிழ் எழுத்துக்கள் குறித்து கே கே பிள்ளை அவர்கள் கூறும் கருத்துக்கள். மரபு தமிழ் எழுத்து மற்றும் வட்டெழுத்து என்று தமிழ் எழுத்துக்கள் இரண்டு வகையாக காணப்பட்டன. இந்த இரண்டு எழுத்து வரி வடிவங்களுக்கும் தோற்றுவாய் இன்னதென என்று இன்னமும் நாம் அறியக்கூடவில்லை. ஆனால் வட்ட எழுத்துகள் ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து தமிழகத்தில் நின்றும் வழக்கொழிந்து போய்விட்டன. ஆனால் அதன் பிறகு என்ன ஆயிற்று? தொடர்ந்து சிறிது காலம் அவை சேர நாட்டில் வழக்கில் இருந்து வந்தன. சரிங்களா? பாண்டியர் சோழ காலத்து வரலாற்றை அறிய உதவுவன யாவை? அதாவது அவர் காலத்திய மக்கள் சமுதாயத்தின் நிலையை அறிந்து கொள்வதற்கு கல்வெட்டுகள் மற்றும் செப்பேட்டு பட்டயங்களும் பெரிதும் துணை புரிகின்றன. இன்னொரு கருத்து அவர் கூறுகின்றார். வேளுக்குடி செப்பேடுகளும் பெரிய சின்னமனூர் செப்பேடுகளும் கிடைத்திராமல் போனால் ஏழு முதல் பத்தாம் நூற்றாண்டு வரையிலான பண்டைய பாண்டியர் வரலாறும் களப்பிரரை பற்றிய சில தகவல்களும் நம் கைக்கு எட்டுகிறா என்று கே கே பிள்ளை அவர்கள் கூறுகின்றார். சரிங்கப்பா. ஆக தமிழக வரலாறும் பண்பாடும் என்கின்ற நூலை கே கே பிள்ளை அவர்கள் எழுதியிருக்கிறார். அவர் கூறுகின்ற கருத்துக்களை அவர் நூலின் வழியாக நாம் பார்த்தோம். தொடர்ந்து இந்த நூலினுடைய கருத்துக்கள் அடுத்தடுத்த பதவிகளாக அமைய இருக்கின்றனப்பா. சரிங்களா? அதே சமயம் இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கையும் இத்துடன் இணைக்கின்றேன். அவற்றையும் இணைத்து படியுங்கள். ஏன்னா வந்து மூவா அவர்கள் எழுதிய நூல் அது அது குறித்த ஒரு இதுவும் நம்முடைய இதில் பாடத்திட்டத்தில் இருக்கு. அதனுடைய பதிவை துணை இணைக்கின்றேன். அதனையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.